வணக்கங்க. இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வெல்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. சேர்ந்தாப்புல கூண்டுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு விட்டு பிரேமுக்கும் பெயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு நாங்கள் வந்து ஆள் விடலை, நாங்களே தாங்க பொறுப்பாக ஒரு கூட்டம் அடிச்சுக்கலான்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறத வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆள் கிடைக்கலங்க. எங்கள் வீட்டு வாண்டு தான் இருந்தது. சரி ஒரு வீடியோ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவட்ட கேட்டேங்க. அவள் எங்களை பண்ண டார்ச்சர் இந்த வீடியோவை எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே இவ்வளோதான் இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா 10வது டேக்கோ 12வது டேக்கோ தாங்க. ரொம்ப அதிகமாகலாம் போகல, கம்மியான நேரத்துலேயே வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம கேமராமேன் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்கிறாங்க. அவங்க எவ்வளோ சூப்பராக வீடியோ எடுத்து கொடுத்தாங்கன்னு நீங்களே பாருங்களேன்.
அவ்வளோ அதிகமாக தொடக்கூடாது, சரியா?
ஆ.
நல்லா எடு அம்மா. அப்படியே வீடியோ அதே அதுதான் அம்மா நல்லா மேலே செல்ல தூக்கி மேலே நிமித்து செல்ல. ஆ, அம்மா நல்லா தெரியுதா?
தெரியுது.
ஆ, அப்படியே எடு.
சந்துக்குள்ள நல்லா அடிக்கல போடு.
ஆ, அப்படியே பார்த்து நல்லா எடு. அம்மா நல்லா தெளிவாக தெரியுதா?
தெரியுது தெரியுது.
தெரியுதா?
ஆ.
ஆ.
அப்போ சரி எடு.
ஓய்.
இந்த இதை நீ இந்த கூட்டுல சாத்தி வச்சிருக்கியல, இது எடு.
இதா?
இது.
அதை நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், நீ அப்படியே பாரு.
இல்ல, இது எடு.
சொன்ன பேச்ச கேளு, அப்படியே வீடியோ எடு.
சரி.
எடுத்துட்டியா? ஆ, இப்போ சிவப்பு கலர் தொடு.
எடுக்கல. சாப்ப கலரையா?
ஆ.